அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமையில் இருக்கோம். அருமையான ஒரு நாள். சீர்காழி சட்டைநாதர் பயணம் முடித்து கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாருக்குமே நம்ம நன்றி தெரிவிக்க வேண்டிய ஒரு தருணம் அது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர், காத்திர சுந்தரேஸ்வரர், சிதம்பரம் சிதம்பரனார், அதே போல் சிதம்பரத்துக்கு ஈக்குவலான கோவில் சிதம்பரேஸ்வரர் தொழிலதிபர், திருநகரி கல்யாண ரங்கநாத பெருமாள், அதே போல் இரவு சீர்காழி சட்டைநாதர் பயணம் மிக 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 சிறப்பான ஒரு பயணம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. நமக்காக ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக செய்து கொடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் சிதம்பரத்தில் நமக்காக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்த திரு மணியரசு அவர்கள் அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் நம்மோடு பயணித்த அனைவருக்கும் நன்றி. இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த முத்துரத்தனம் தம்பதியருக்கும், முத்துரத்தனம் நர்மதா தம்பதியருக்கும், ஞானசேகர் தம்பதியருக்கும் நம்ம ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திங்கக்கிழமை பெருமாளை போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. பெருமாள் வழிபாடு திங்கட்கிழமைகளில் ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்குது. சந்திரன் வழிபாடு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம். மாலை நேரத்தில் சந்திரனை வழிபாடு செய்யுங்கள், மிக மிக வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பதினொன்று இருபத்தைந்து வரைக்கும் தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சிரத்தையாக மேற்கொள்ளலாம். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி நட்சத்திரம். மாலை மூணு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் சுகர்மம் நாமயோகம். சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதன் பின்பு திருதி நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதிகாலை பன்னெண்டு முப்பது வரைக்கும் வணிசை கரணம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு காலை பதினொன்று இருபத்தி ஐந்து வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பத்து இருபத்தைந்து வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. தேசிய மருத்துவர்கள் தினம். நம்ம அனைவருக்குமே ஒவ்வொரு மருத்துவர் தேவைப்படுகிறார். சில நேரங்களில் மருத்துவர் தான் நம் உயிரை காப்பாற்றுகிறார்கள். ஏன்னா மருத்துவம் என்பது ஒரு மிகப்பெரிய இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை. அது ஒரு அன்பான செய்ய வேண்டிய ஒரு தொழில். உண்மையிலே அது தொழிலில் கூட அதை சொல்லக்கூடாது. மருத்துவம் என்பது ஒரு சேவை. சேவையாக மருத்துவத்தை செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்களுடைய பொற்பாதம் தொட்டு நாங்கள் வணங்கிக்கிறோம். பல ஆயிரம் உயிர்களை காப்பாற்றுறீங்க, பல பேர்த்துக்கு நல்வாழ்வு அளிக்கிறீங்க. பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய மருத்துவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே நம்ம வந்து சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நான் வந்து என்னுடைய மருத்துவர் டாக்டர் கவிதா எம்டி அக்குபஞ்சர் அவர்களுக்கு என்னுடைய மருத்துவ தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் பார்த்ததில் ரொம்ப வியந்து போன ஒரு மருத்துவர் அவங்க, எம்டி அக்குபஞ்சர். இங்கே தெக்கலூரில் இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு மருத்துவர். அதே போல் திருப்பூரில் சித்த மருத்துவர் திரு முரளி அவர்கள், அவர்களும் என்னுடைய உடல்நலத்தில் நல்லாவே பங்கு கொள்கிறார்கள். ஒவ்வொரு நேரத்திலையும் ஏதாவது ஒரு மருத்துவர் நம் வாழ்க்கையில் வந்து போவார். ஒரு சில மருத்துவர்களை எல்லாம் மறக்கவே முடியாது. என் தாயாருக்கு அறுவை சிகிச்சை செய்த ஒரு மருத்துவர், எனக்கு அப்போ ஏழு வயது இருக்கும் பொழுது, அவரை நான் இன்னுமே மறக்கவே இல்லை, நான் ஞாபகத்திலே வைத்திருக்கிறேன். என்னுடைய தாயாருக்கு பிரசவம் பார்த்த திரு செல்வராஜ் அவர்கள், மேச்சேரி அகல்யா மருத்துவமனை, இன்னும் நல்ல உடல்நலத்தோடு இருக்கார். அவர் வந்து இன்னும் நல்ல நீண்ட உடல்நலம், நல்ல ஆயுள், இன்னும் பல வகையான புகழ்பெற்ற அவர் சந்தோஷமாக வாழணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஏன்னா அவர் என் தாயாருக்கு பிரசவம் பார்த்தது மட்டுமல்ல, என்னையும் காப்பாற்றியிருக்கார். எனக்கு நாய் கடிச்சப்போ என் தொப்புளை சுற்றி இருபத்தி ஆறு ஊசி போடப்பட்டது. அவர் வந்து உண்மையிலே கருணைனா கருணையே வடிவமானவர் செல்வராஜ். நான் வந்து அதை என் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நிச்சயமாக அவருக்கு என்ன ஞாபகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நான் சாகிற வரைக்கும் அவரை மறக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த தொப்புளை சுற்றி இருபத்தாறு ஊசி போடும் பொழுது அப்படியே ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டார் என்னைய. அவர் வந்து அவர் உண்மையிலேயே கடவுள் வந்து அவருக்கு இன்னும் நீண்ட ஆயுளை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இப்போ ரொம்ப ஏஜ்டாக இருக்கார், இன்னும் நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் கொடுக்கணும்னு இந்த இடத்துல நான் வேண்டிக்கிறேன். அதே போல் உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் யாருக்காவது மருத்துவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம வந்து நம்ம அதை வந்து வெளியிடலாம். நீங்கள் பார்த்து வியந்த மருத்துவர் இல்லை உங்கள் ஊரில் ரொம்ப குறைவான ம மருத்துவ கட்டணத்தில் சேவை பண்ணுறாங்க, ரொம்ப கம்மியான காசு வாங்கிட்டு நல்லா பண்ணுறாங்க சாமி, இவர்கிட்ட வந்து அந்த நோய் குணமாகுது அப்படின்னு. ஏன்னா இப்போ நம்ம ஆட்டிசத்தை கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். மருத்துவர் ஒருவர் ஆட்டிசம் சிறப்பாக பண்ணுறார் அப்படின்னு சொல்லிட்டு திரு மணிவண்ணன் அவர்களுடைய வீடியோ நம்ம வந்து அதை பற்றி பேசியிருந்தோம். பல பேர் வந்து இன்றைக்கி ரெடி ஆகிட்டு இருக்காங்க ஆட்டிசத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் ஊர் மருத்துவர்கள் வேறு யாரேனும் இருந்தால் அதையும் வந்து நீங்கள் தெரிவிங்க. அதே போல் சேலம் டாக்டர் அன்பரசி அவர்கள் தைராய்டு குணப்படுத்துகிறாங்க, அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அவர்கள் உண்மையிலேயே நல்ல ஒரு மருத்துவர் தான், இனிமையான மருத்துவரும் கூட. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வேறு யாருக்கா வாழ்த்து தெரிவிங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. இல்லை ரொம்ப முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கணுன்னா நல்லா தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு அறுபது வினாடிக்குள் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து நம்மளுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸாக வெளியிடலாம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம்.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு.
நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்கிறது இரண்டாம் தேதி தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.